ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அந்த கைவல்யம் ஆத்மானுபவம், அது அரூபமானது. அரூபமானது ஆத்மா. ஆத்மாதான் தான் என்று தெரிஞ்சின்ற பிறகு ரூபத்துக்குள்ளதாகிய குணங்கள் விட்டு போயிடுறது. உருவமெல்லாம் உண்டாகும், இருக்கும் அழியும். ஆத்மா உருவமற்றது, அதுதான் தான் அப்படின்னு தெரிஞ்சதுமே அதுக்கு ஜனனம் மரணம் இவைகள்லாம் அற்றதாகிய கைவல்யம் அப்படிங்கிற பெரும் பேரு அவனுக்கு கிடைச்சிருமே. பெரும் பேர், அதுக்கு ஈடே கிடையாது. அது கிடைக்கிற வரையிலும் கோடி கல்பகாலமானாலும் பிறந்துண்டும் செத்துண்டும் பிறந்துண்டும் செத்துண்டுதான் இருக்கணும் என்று சொல்லிவிட்டார். அந்த கைவல்யமும் எம்பெருமானுடைய கிருபையால்தான் கிடைக்கும். பாகவதத்துல எல்லா தேவர்களும் முச்சுகுந்தங்கிற யோகீஸ்வரரை பார்த்து சொல்றார், ரிதே கைவல்ய மத்தியனஹா என்று சொல்கிறார். நாங்களெல்லாம் என்ன பலனை வேணாலும் கொடுப்போம், ஆயுளை கொடுப்போம், ஆரோக்கியம் கொடுப்போம், ஐஸ்வர்யம் கொடுப்போம், அனுகூலமான மனைவி மக்கள் எதுவும் கொடுப்போம், சொர்க்கமும் கொடுப்போம். ஒன்னே ஒண்ணு எங்களால கொடுக்க முடியாது என்று தேவர்கள் சொல்றார். எதுனால் கைவல்யம்ங்கிறதை எங்களால கொடுக்க முடியாது என்று எல்லா தேவர்களும் சொல்றார்கள். ரிதே கைவல்ய மத்தியனகா. இந்த கைவல்யத்தை யார் கொடுக்க முடியும்னால் பரமாத்மா சாட்சாத் நாராயணன் தான் கைவல்யத்தை கொடுக்க முடியும். கைவல்யம்ங்கிறது மோட்சம், அந்த மோட்சத்தை நாராயணன் தான் கொடுக்க முடியும் என்று சொல்லுகிறார். இந்த பாசுரம் கைவல்யம் வரையிலும் சொல்லிக் கொண்டு வந்ததில்லையா? அந்த கைவல்யத்தையும் எண்ணாதே அப்படிங்கிறார் திருமங்கையாள். இது வரையிலும் சொல்லிட்டு வந்துட்டார். இப்ப சொல்றார், இறப்பதற்கே எண்ணாதே. இந்த கைவல்யம் அப்படிங்கிறதும் ஒரு இறப்பு அப்படின்னு சொல்லிவிட்டார். இது வந்து பிரௌடிவாதம். இறப்புன்னு அது சொல்லுவானே அப்படின்னு கேட்டால் ஸ்வரூபஹானி இல்ல, இருந்தாலும் அதை போய் இறப்புன்னு சொல்லுவானே. ஒரு உத்தியோகம் போயிடுத்து ஒருத்தனுக்கு அப்படின்னு வச்சுக்கோ, ஒரு கலெக்டர் ரிட்டையர் ஆயிட்டார், ஜட்ஜு ரிட்டையர் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னால் அவர் ஆளுக்கு ஹானி இல்லை, உத்தியோகம் தேடுறது இல்லையா? ஜட்ஜுங்கிற உத்தியோகம் தேடுறதுனாலே இனிமே கோர்ட்டுக்கும் அவருக்கும் பிராப்தம் இல்லை. இனிமேல் அவரை போய் ஜட்ஜு ஜட்ஜின்னு சொல்றதெல்லாம் உபச்சாரம் தானே தவிர ஜட்ஜுங்கிற ஸ்வரூபம் அவருக்கு போயிடுது, மனிதங்கிற ஸ்வரூபம் இருக்கு, மனிதங்கிற ஸ்வரூபம் இருக்கு, ஜட்ஜுங்கிற ஸ்வரூபம் போயிடுத்து அவனுக்கு.
ரிட்டையர் ஆயிட்டாக்க. அதுபோல எந்த ஆபீசரையும் எடுத்து எந்த ஆபீசரும் அவர் ரிட்டையர் ஆயிட்டா அந்த ஆபீசருங்கிற ஸ்வரூபம் அவருக்கு பெயர், மனிதங்கிற உருவம் இருக்கு. அப்படிங்கறத போல வைகுண்டத்தை அடையாத போனால் பெருமாளை அவன் அடையலை அப்படின்னு சொன்னால் அவனுக்கு நித்தியசூரி அப்படிங்கிற ஸ்வரூபம் போயிடுச்சு. ஸ்வரூபம் இல்ல, ஜீவன்கிற ஸ்வரூபம் இருக்கு. ஜீவன் அப்படிங்கிற ஒரு ஸ்வரூபம் இருக்கிறதுனால மட்டிலும் அவன் நித்தியமாயிட்டான் அப்படிங்கிறது சொன்ன போதிலும் அது ஔபச்சாரிகம். அவனுக்கு கிடைக்க வேண்டிய சேஷபூதம் பரமாத்மாவுக்கு ஜீவாத்மா சேஷபூதன் அப்படிங்கிற ஒரு சொரூபம் அவனுக்கு இன்னமும் கிடைக்காததுனால, அதை இவன் விரும்பாததுனாலே அடையாததுனாலே கைவல்யத்தோடு நின்னுட்டான் என்கின்றதையும் இறப்பு அப்படின்னு சொல்றான். இழப்பு, ஒரு பெரிய இழப்பு. என்ன இழப்புனா பரமபதத்தை இன்னும் அடையலையே. அது எப்படிங்கிறத இன்னும் கொஞ்சம் விளக்குறேன். மோட்சங்கிறது விடுதலை தானே. ஜெயில இருந்து ஒருத்தனை விடுவிச்சுட்டான். ஜெயில இருந்து விடுவிச்சதும் அவன் பந்துக்களிடத்திலே அவன் போக வேண்டாமோ? உடனே ஓடி போய் தன் பந்துக்களிடத்துல அவன் போகணும். அவனுக்குன்னு ஒரு வீடு இருக்கு, அவன் பந்துக்கள்லாம் இருக்கிறார். ஜெயில இருந்து விடுதலை ஆச்சே தவிர இன்னும் அவன் பந்துக்களிடத்துல போகல, எங்கேயோ சந்தியில நின்று இருக்கிறான். ஜெயிலிருந்து விடுதலை ஆச்சுங்கிற சிரமம் நீங்கித்து அப்படிங்கிறது ஒண்ணு தவிர இன்பம் வந்தது அப்படிங்கிறது ஒண்ணு. அவன் வீட்டுக்கு போனாதானே, பந்துக்களை பார்த்தாதானே. அதுபோல கைவல்யம், கைவல்யத்துல சம்சாரம் நீங்கித்து அப்படிங்கிற ஒண்ணுதான் ஆச்சே தவிர வீடுங்கிற பரமபதத்தை இன்னும் அடையலே. பந்துக்கள் என்கின்ற பரவாசுதேவனையோ அங்கிருக்கிற நித்திய சூரியனையோ இன்னும் பார்க்கலை அப்படின்னு சொன்னால் இந்த லாபத்தை லாபம்னு சொல்ல முடியாது. வியாதி நீங்கித்து ஒரு பொண்ணுக்கு ஒரு கன்னிகைக்கு வியாதி வியாதி இருந்ததுனாலே கல்யாணம் ஆகல, கல்யாணம் வேண்டாமனே இருந்தது. நல்ல வேளை அந்த வியாதி நீங்கிட்டு நீங்கித்துனால் உடனே
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களுக்காக தினமும் இறைவனை பிரார்த்திக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகன் கரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சொன்னால் கரோகரா.